ஹாய், வணக்கம். நான் உங்கள் மரங்களின் நண்பன். இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய விஷயத்துக்கு முன்னாடி ஒரு ஆர்ப்பரிக்கிற தண்ணீர் ஓடிட்டு இருக்கு பாத்தீங்களா? அந்த சத்தத்தை உங்களால கேட்க முடியும் நான் நம்புறேன். Grand anicut sir Arthur Cotton சொல்லக்கூடிய நம்மளோட இந்தியாவின் தென்னிந்தியாவின் இந்த நீர் வளத்தோட தந்தை என்று அழைக்கப்படுபவர். ஆனா அவருக்கெல்லாம் ஒரு ஆசான் டீச்சர் வந்து கரிகால் பெருங்குளத்தான் கரிகால சோழன் கட்டிய கல்லணையில தான் நம்ம இருக்கோம். மிகப்பெரிய ஐஐடி மாணவ வந்து மாணவர்களுக்கு ஒரு சவால் கொடுக்கிற மாதிரி மிகப்பெரிய விஷயம், உலகளாவிய சிந்தனையாளர்களுக்கு அறிவியலாளர்களுக்கெல்லாம் சவால் கொடுக்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய விஷயம் இந்த அணைக்கட்டு சொல்லிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட இரண்டாயிரம் வருடத்து வருடத்துக்கு முன்னாடியே உருவாக்கப்பட்ட அணைக்கட்டு இன்றளவும் மிக பெரும் உலகளாவிய அளவு அளவுல பேர் சொல்ற அளவுக்கு ஒரு புகழ்பெற்ற ஒரு இடம் இந்த இடம். திருச்சி மாவட்டத்தில் இருக்கிற கல்லணையை தான் நம்ம வந்து இன்னைக்கு பார்க்க வந்திருக்கோம். இதுல இருக்கிற அறிவியல் தொழில்நுட்பமாக இருக்கட்டும், இதை கட்டப்பட்ட ஒரு வரலாற்று அந்த இன்ஜினியரிங் ஸ்ட்ரக்சர்லாம் இன்றளவும் கண்டுபிடிக்க முடியாத அறிவியலுக்கே சவால் விடும் விந்தையாக நம்மளோட தமிழ் முன்னோர்கள் இருந்திருக்கிறார்கள். சோழனாறு சோறு உடைத்துன்னு சொல்லக்கூடிய போர்களுக்கு மட்டும் இவர்கள் பெயர் போனவர்கள் அல்ல, சென்ற இடங்களெல்லாம் வெற்றிகளை பெற்றும் அதே போல சென்ற இடங்களெல்லாம் மக்களுக்கு சோறு கொடுக்கக்கூடிய இந்த நீரை தேக்கி வைக்கக்கூடிய மந்திரங்களை எல்லாம் அறிந்து இந்த டெல்டா மாவட்டங்களை வந்து இந்த இடத்துல வந்து மிகப்பெரிய பேரழிவுகளை வெள்ளங்கள் ஏற்படுத்துது. இந்த காலங்களிலேயே இவ்வளவு தண்ணி ஓடி இருக்குன்னா இரண்டாயிரம் வருடத்துக்கு வருடத்திற்கு முன்ன எவ்வளவு மழை பெய்திருக்கும், எவ்வளவு தண்ணி ஓடி இருக்கும், அந்த நினைச்சு பார்க்கவே கற்பனை செய்ய முடியாத அளவிற்கு இந்த இடத்துல தண்ணி ஓடி இருக்கு. அந்த ஓடுற தண்ணியில கட்டப்பட்ட பாலம் இருக்கு பாத்தீங்களா, இன்றைய அளவுலயும் எந்த அறிவியல் தொழில்நுட்பங்களாலும் செய்ய முடியாத ஒரு விஷயத்தை செய்திருக்கிறாங்க. ஒரு சிமெண்டால் கட்டப்பட்ட கட்டிடம் அல்லது ஒரு அணையோ ஒரு ஐநூறு வருடங்கள் இருக்குதுன்னு சொல்றாங்க. ஆனா இரண்டாயிரம் வருடங்கள் சின்ன சேதம் கூட இல்லாம அப்படியே கம்பீரமா கற்களால் கட்டப்பட்ட இந்த கிராண்ட் அணைக்கட், இந்த கல்லணைன்னு சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்துக்கு முன்னாடி தான் நம்ம நிக்கிறோம். இதுல இருக்கிற ஒரு பெரிய அறிவியல் நுட்பம் என்னன்னா, கல்லையும் கல்லையும் பல டன்கள் உள்ள ஒவ்வொரு கற்களையும் இணைக்கப்பட்ட பசை எந்த அறிவியலாலும் யாராலையும் இன்றும் கண்டுபிடிக்க முடியவில்லை. தண்ணீரில் கசையாத ஒரு களிமண்ணை பயன்படுத்தி இந்த இடத்துல ஒரு பசையை உருவாக்கி இரண்டு கற்களையும் ஒட்டி ஒவ்வொன்றும் அடுக்கி வச்சிருக்காங்க. இதுல மிகச்சிறந்த அறிவியல் என்னன்னா, நம்ம கடற்கரை ஓரங்கள்ல பாத்தீங்கன்னா நம்ம பார்த்திருப்போம், நம்ம கால் கால் தடம் வந்து ரொம்ப நேரம் நின்னோம்னா நம்ம கால் மண்ணுல புதையும். நம்மளோட எடையின் காரணமாக நம்மளோட கால் மண்ணுல புதையும் போது அந் இந்த தொழில்நுட்பம் இந்த டெக்னிக்கை பயன்படுத்தி ஒவ்வொரு பாறைகளாக ஒன்றன் மீது ஒன்றாக ஓடுகிற நீரில் வந்து இந்த ஒவ்வொரு பாறைகளையும் அடுக்கி அதன் மேல் பாறைகளை ஒவ்வொன்றாக நிறுத்தி இந்த இடத்துல செஞ்சிருக்காங்க. மிகப்பெரிய பேரழிவுகளை தடுக்கும் பொருட்டும் அது மேலும் இதுக்கு இதுக்காக ஒவ்வொரு இடங்கள்லையும் தண்ணியை தேக்கி வைப்பதற்காக அல்ல, இந்த இடம் தண்ணியை பிரித்து விடுவதற்காக ஐந்து இடங்கள்ல வந்து இங்க இருக்கிற ஒவ்வொரு ஆறுகளையும் தனித்தனியாக பிரிச்சு விடுற ஒரு மிகப்பெரிய விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகள் ஒரு பயணப்பட்டு எந்த இடத்துல இந்த அணையை கட்டலாம் அப்படிங்கிற ஒரு பெரிய மிகப்பெரிய ஆய்வை மேற்கொண்டு அதன் பிறகு இந்த இடத்துல வந்து அந்த சரிவை கணக்கு பண்ணி இரண்டு பக்கமும் யானைகளை எல்லாம் நிறுத்தி மிகப்பெரிய டன்கள்ல நிறைய ஆய- வந்து அஞ்சுல இருந்து இருபது டன் இருக்கிற க- பாறைகளை எல்லாம் இதுல பயன்படுத்தியிருக்கிறார்கள். இருபது அடி நீளம் பத்து அடி அகலம் உள்ள சதுர சதுரமான பாறைகளை கொண்டு வந்து இந்த இடத்துல ரொம்ப அற்புதமா அடுக்கி அந்த காலத்திலேயே மக்களை காப்பாற்றுவதிலும் பயிர் சேதத்திலையும் இருக்கிறதும் உயிர் சேதத்திலையும் இருந்து வந்து இந்த டெல்டா மாவட்டங்களை காப்பாற்றுவதற்காக ஒரு மிக மிக பெரிய விசித்திரமான ஒரு தொழில்நுட்பத்தால போர்களில் மட்டுமல்ல, அந்த வீரத்துல மட்டுமல்ல, ஒரு நாட்டை வாழ வைப்பதில் தான் ஒரு மன்னனோட பலமும் அதிகாரமும் அவனுடைய பவர் திறமை எல்லாமே இருக்கு. அதுல கரிகால் பெருவளத்தான் நம்ம கரிகால் சோழனோட மிகப்பெரிய இந்த கிராண்ட் அணைக்கட்டு வந்து எல்லோருக்கும் இன்று வந்து இந்த தண்ணீரோட வேகத்தை குறைத்தும் பல்வேறு இடங்களுக்கு பிரிச்சு அனுப்பக்கூடிய மிகப்பெரிய ஒரு தொழில்நுட்ப இந்த கல்லணை வந்து இன்றளவும் தமிழனின் அறிவையும் அவர்களுடைய அந்த பாரம்பரியத்தையும் பல்லுயிர் சூழலையும் ஒரு பறைசாற்றும் விதமாக எந்த சேதாரம் கூட இன்னைக்கு கட்டப்படுற பாரங் ப- பாலங்களாக இருக்கட்டும், மிகப்பெரிய ஸ்ட்ரக்சர்ஸ் கூட இடிஞ்சு விடுது. அவ்வளவு விட விஷயங்கள்லையும் ஊழல் போன்ற பல்வேறு விஷயங்கள் இருந்தாலும் இரண்டாயிரம் வருடங்களாக நிலைத்து நிற்கக்கூடிய இந்த கம்பீரத்தின் முன்னாடியே நம்ம இந்த இன்னைக்கு வந்து நிக்கிறதே ஒரு மிகப்பெரிய பெருமையா இருக்கு. நம்மளோட முன்னோர்கள் வழி வாழ்வியலையும் இந்த நீர்வழி தடங்களை அவர்கள் பராமரித்த விஷயங்களிலும் இயற்கை மேற்கொண்ட பெரும் காதலையும் அவர்களுடைய வீரத்தை மட்டுமல்ல அவர்களோட பல்லுயிர் சூழலையும் இந்த கிராண்ட் அணைக்கட்டு வந்து இன்னைக்கு வந்து நமக்கு எல்லாம் காட்சியாக இருக்கிறது. தமிழ் முன்னோர் வாழ்வியலை முன்னெடுத்து தற்சார்பு வாழ்வியலை முன்னெடுப்போம். நான் உங்கள் மரங்களின் நண்பன், மரங்களின் நண்பர்கள் ஒருங்கிணைப்பாளர், மரங்களின் நண்பர்கள் சுற்றுச்சூழல் இயக்கம், அரியலூர் மாவட்டம். நன்றி, வணக்கம்.